எல்லாருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி ஏரியா karunapuram கிராமம் இப்போ வரைக்கும் பதட்டத்துலேயும் பயத்தோடையும் தான் இருக்காங்க. ஏன்னா இன்னும் மருத்துவமனையில் 30 பேருக்கு மேலே கவலைக்கிடமாக தான் இருக்காங்க. யாருக்கு என்ன ஆகுமோ அப்படின்ற பதட்டத்தோடு தான் இருக்காங்க. நேற்று வரைக்கும் 37 பேர் இறந்து போயிருந்ததா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் மருத்துவமனையில் இருந்த 7 பேர் இறந்து போயிருக்காங்க. கூடவே சேர்த்து கள்ளசாராயம் சாப்பிட்டு கடைசியாக ஒருத்தவர் வந்து பேச முடியாமல் சைகையில் வெளியிட்ட வீடியோ வந்து நெஞ்சை உருக்குற விதமாக இருக்குது. இப்படிப்பட்ட கலவரமான சூழ்நிலைகளில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அங்கே போயிட்டு தன்னோட இரங்கலை தெரிவிச்சிட்ருக்காங்க. எந்த குடும்பமெல்லாம் அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தன்னால் ஆன உதவியை செய்கிறதா வாக்குறுதி கொடுத்துட்ருக்காங்க. அந்த போல் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி சாட்டை துரைமுருகன் அந்த ஏரியாவுக்கு போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கே இருந்த ஒரு யூடியூபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சாட்டை துரைமுருகனை அடிக்கிறதுக்கு பாஞ்சிருக்காரு. உடனே சாட்டை துரைமுருகன் பக்கத்தில் இருந்த அவங்களோட ஆட்களும் இவங்களை அடிக்க பாஞ்சிருக்காங்க. இப்படியே அங்கே பெரிய கலவரமாக ஆயிட்டு, கலவரம் முடிந்து ஓரளவுக்கு அங்கே சூழ்நிலைகள் சரியாகி இருந்தாலும் மக்கள் இன்னமும் எத்தனை அரசியல் தலைவர்கள் வந்தாலும் இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது இல்லையா? மருத்துவமனையில் இருக்கிறவங்க யாராவது பிழைச்சிக்கணும் பிழைச்சிக்கணும், இதுக்கு மேலே இறப்புகளையும் இழப்புகளையும் இந்த கிராமம் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு அழுது புலம்பி தன்னோட வேதனையை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக சொல்லி அழுதுட்ருக்காங்க. ஆல்மோஸ்ட் கள்ளசாராயம் காய்ச்சின கண்ணுக்குட்டி, கோவிந்தராஜ் இவங்க எல்லாரையும் தமிழக அரசு அரெஸ்ட் பண்ணி இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனைகள் கடுமையாக்கப்படுமா அப்படின்ற கேள்வியை தான் இங்கே எல்லாரும் முன் வச்சிட்ருக்காங்க. கூடவே சேர்த்து அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த அரசு அதிகாரிகளை அத்துணை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணாலும் தமிழக அரசும் பதவி விலக வேண்டும் அப்படின்று எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க.